இப்படிதான் அழுவியா? ஏந்திரி, பேட் கேர்ள் தானே, இப்படிதான் படுத்துட்டு அழுவியா? ஏந்திரி. என்ன? ஆ, அங்கே பூச்சி கடிச்சு போடும். இப்படியா? ஆ, என்ன? நான் வரல, போ, நீ போ. அப்புறம் போகலாம், வந்து உட்காந்துக்கோங்க, வா உட்காரு. ஏ இடிச்சுப்ப. எங்கே போகலாம்? அங்கே போனால் சித்தி அடிப்படி எழுதுறாளாம் அவ. சித்தி அப்புறம் அடிச்சு போடுவோம். முக்கியா?
சித்தி பஜ்ஜியில் இருக்க கூட்டி வச்சிட்டாங்க. பஜ்ஜியில் இருக்கிற கூட்டியா
ஏ, இப்படிதான் குதிச்சு குதிச்சு சொல்லுவாங்களா? ஆ ஆ, ஆ தண்ணியா? அம்மா தண்ணி எடுமா.
வாடி தங்கம். வாய்க்கு கம்முன்னு விளையாண்டுக்குது.